அந்த ம- முப்படை தளபதி சிங்கப்பூர்ல போய் கொடுத்த பேட்டி இருக்கு இல்லைங்களா, அதுல அவர் ரொம்ப முக்கியமான நூறு விஷயத்த சொன்னார். நம்மளுடைய அஹ், விமான வாகனங்களை இழந்திருக்கிறோம், நம்ம ராணுவ தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய ராணுவ விமானங்களை இழந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு ரீசன் அவர் சொல்றாரு, அதுல எனக்கு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருந்துச்சுன்னு சொல்றாரு. எனக்கு நீங்க ஒரு ராணுவ தாக்குதல்ல ராணுவத்தை நீங்க எப்படி அரசியலோட மிங்கிள் பண்ண முடியும்? அது ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புக்காக தான் பயன்படுத்த முடியுமே தவிர உங்க கட்சிக்காக, உங்களுடைய அரசாங்கத்துக்காக, உங்களுடைய அரசியலுக்காக நீங்க அதை பயன்படுத்தக்கூடாது. அது நாட்டினுடைய பாதுகாப்பு. அந்த பாதுகாப்புக்காக அந்த ராணுவத்தை நம்ம பயன்படுத்த போறோம். அது உச்சபட்சமாக அதிகாரம் கொடுத்து கூட நம்ம பயன்ப- பயன்படுத்தலாம். ஆனா அங்க என்ன காரணம் சொல்றாங்கனாக்கா, அப்ப ராணுவத்தினுடைய விமானங்களை இழந்திருக்கோம், ராணுவ வீரர்களை இழந்திருக்கோம் அப்படின்னாக்கா எங்களுக்கு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருந்துச்சு, அது பொலிட்டிக்கல் ரீசன் அப்படின்னு சொல்றாரு. பொலிட்டிக்கல் ரீசன் எப்படி ராணுவ கட்டமைப்புக்குள்ள எப்படி பொலிட்டிக்கல் ரீசன் போச்சு? அப்ப அங்க ஒரு ராணுவ வீரர் இறந்து போறாருனாக்கா அப்ப அந்த ராணுவ வீரர் மீது, ராணுவத்தின் மீது இந்த பாஜகவிற்கு துளியும் அவங்களுக்கு அக்கறை இல்லைன்னு அர்த்தம். எங்களுடைய கையை கட்டி போட்டு விட்டார்கள்னு சொல்றாரு. அப்ப எங்களுக்கு வீரம் இல்லாமல் இல்லை, எங்களுக்கு தெம்பு இல்லாமல் இல்லை. எனக்கா நீங்க காங்கிரஸ் பீரியட்ல அப்ப பிஜேபி குற்றச்சாட்டு என்ன வைப்பாங்கனாக்கா காங்கிரஸ் மீது, பாருங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்ல ராணுவத்துல போதிய தோட்டாக்கள் இல்ல, ம், போதிய உபகரணங்கள் இல்ல, ஃபண்டு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை தோட்டாக்கள் இல்லை, அது சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் இல்லை, ஆயுதங்கள் இல்லை அப்படின்னாக்கா அது பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது. பொருளாதாரம் கம்மியா இருக்கிறதுனால ஒருவேளை கம்மியா இருக்கணும் நம்ம வச்சுக்கலாம், அது பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது அல்ல. அப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் அப்போ உள்ள ராணுவத்தை அவங்க நாட்டினுடைய பாதுகாப்புக்காக அவங்க அதிகாரத்தை கொடுத்து தான் வச்சிருந்திருக்காங்க. அவங்க இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ரீசனுக்காக காங்கிரஸ் பயன்படுத்தல. ஆனா பிஜேபி பொலிட்டிக்கல் ரீசனுக்காக பயன்படுத்திருக்கிறது அப்படிங்கிறத நாம சொல்லல, முப்படை தளபதி அவர்களே சிங்கப்பூர்ல உட்கார்ந்து இது பேட்டியை கொடுக்குறாரு.